வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவுக்காக தான் இந்த வீடியோ. விநாயகர் சதுர்த்தி போயிட்டு ஒரு வாரம் ஆகுது. அதுக்கான பதிவாக தான் நான் இதை பேசுகிறேன். சமீபத்தில் ஒரு மீம்ஸ் ஒன்று பார்த்துருந்தேன் சமூக வலைதளத்தில். ஸோ ரொம்ப யோசிக்க வச்ச மீம்ஸாக தான் இருந்தது. யார் ஒருவரால் நீங்கள் அதிகமாக கொண்டாடப்படுகிறீர்களோ அவர்களாலேயே நீங்கள் தூக்கி எறியப்படுவீர்கள் அப்படின்ற ஒரு வாக்கியம் ஒன்று படித்தேன். ரொம்ப யோசிக்க வச்சது. ஸோ இந்த வாக்கியத்துக்கு பக்கத்தில் உடஞ்சி போன ஒரு பிள்ளையார் சிலை இருந்தது, கடற்கரை ஓரமாக கிடந்தது. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு பதிவு போடணும்னு தோணுச்சு. விநாயகர் சதுர்த்தி எல்லாருமே சிறப்பாக கொண்டாடுறாங்க. இந்தியா முழுவதுமே கொண்டாடப்பட ஒரு பண்டிகையாக தான் இந்த பண்டிகை இருக்குது. ஸோ இதுலேருந்து நான் என்னடா சொல்ல போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டினாக்கா, காலம் மாற மாற நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் மாறுது, வழிபாட்டு முறைகள் மாறுது. இந்துக்களின் முக்கிய தெய்வம் முதற்கண் தெய்வம்னாக்கா அது வந்து விநாயகர் தான். எல்லாருக்குமே தெரியும். பெருசாக கொண்டாடப்படுறோம், நல்லா பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் அந்த கொண்டாட்டங்கள் மாறுது, வழிபாடுகள் மாறுது. பல ஊர்களில் சினிமா பாட்டுகள் போட்டு அங்கே சாமிக்கான ஒரு மதிப்பு குறைக்கப்படுற மாதிரி சில விஷயங்கள் இங்கே நடக்குது. ஸோ குறிப்பாக சில ஊரில் தனக்கேற்ற மாதிரி வழிபாட்டு முறையை மாற்றிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவலைக்கிடமான ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயத்துக்காக தான் இந்த பதிவு. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, யாரால் அதிகமாக கொண்டாடப்படுகிறீர்களோ அவர்களால் நீங்கள் தூக்கி எறியப்படுவீர்கள். இதுக்கு பெரிய உதாரணம் நம்ம விநாயகர் சதுர்த்தி தான். ஒரு வாரம் பூஜை பண்ணி ரொம்ப அலங்காரமாக பண்ண அத்தனை பேரும் எடுத்துன்னு போயிட்டு நாங்கள் தண்ணியில் கரைக்கிறன்ற பேரில் பல ஆற்றுல, பல ஓடைகளில், பல ஊர் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து கடற்கரைலாம் உட்காந்து அதை அந்த சிலையை வந்து தூக்கி தூக்கி போடுறதும், அது மேலே ஏறி நிற்கிறதும், அதை உள்ளே போல சொல்லிட்டு மெரிச்சு மெரிச்சு விளையாடுறதும். ஸோ நிறைய பேர் இதை பண்ண சொல்ல நம்ம வலிக்குது. ஒரு கடவுளாக நம்ம வழிபட்டோம், அதை எதுக்கு நம்ம கரைக்கிறோம்னு தெரியாமல் கூட போயிட்டு ஏறி ஏறி மெரிச்சு அந்த சாமியை அப்படி உள்ள தர்றாங்க. ஸோ அப்போ தான் யோசிக்க தோணுச்சு, இப்படி ஒரு வழிபாட்டு முறை நம்மளுக்கு தேவையா? இவ்வளோ பக்தியாக நம்ம கொண்டாடி கடைசியில் எடுத்துன்னு போயிட்டு ஆற்றுல விட சொல்ல ஏறி மெரிக்கிறோம் அந்த கடவுளை அப்படின்றது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ இந்த விஷயங்களே உங்ககிட்ட பகிரணும்னு தோணுச்சு. தயவுசெய்து இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தை தான் நான் கூறிட்டு இருக்கேன். இல்லை ஏதாச்சும் தவறாக இருந்தாக்கா என்னை மன்னிச்சிடுங்க. சொல்லணும்னு தோணுச்சு, அதனால இந்த பதிவு உங்களுக்காக. ஸோ சரியோ தவறோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.